ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Pattikattu Payapulla. நம்ம யூடியூப் சேனலில் வந்து ரோஜா செடி நடுறதுக்கு முன்னாடி எப்படி சொட்டு நீர் போடணும், அது எந்த மாதிரி அமைக்கணும், வரிசைகளில் எப்படி அலைன் பண்ணணும், அப்புறம் கன்றுகளை எப்படி தேர்வு பண்ணணும், எங்கேருந்து கன்றுகளை எட்டு வந்தோம் அப்படின்ற வீடியோக்களை வந்து நம்ம கன்டினியூஸாக பார்த்து வந்தோம். இந்த வரிசையில் வந்து இன்றைக்கி என்ன பார்க்க, அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, ரோஜா செடி வந்து இந்த தோட்டத்தில் வந்து இந்த இடத்துல வந்து நடவு போட, என்னை சுற்றி பார்த்தீங்கன்னா ரோஜா செடி நிறையா இருக்கும். ஸோ நடவு போட்டுட்ருக்காங்க. இது எந்த மாதிரி நடவு போடுறாங்க, அதில் எந்த மாதிரி கையை நடவு போடாமல் என்னென்ன யுக்திகளை கையாளணும் அப்படின்ற விஷயங்களை நம்ம இன்னும் வர வீடியோக்களில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவில் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்து வர வீடியோக்களை வந்து அதை நாங்கள் திருத்திக்கிறோம். உங்களோட ஆதரவு சப்போர்ட் எங்களுக்கு திரும்ப எங்களுக்கு எப்போயும் வேணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா குழி தோண்ட ஆரம்பிச்சிருக்காரு. குழி வந்து வரிசைக்கு வரிசை கரெக்டாக 4 அடி கேப்பில் வந்து குழி வந்து தோண்டிகிட்ருக்காரு. இந்த குழி தோண்டும் போது வந்து நம்ம அதுக்கு முன்னாடி வந்து டீப்பை வந்து நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும். அந்த டீப்பை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு தான் குழி தோண்டணும். ஏன்னா டீப்பை வந்து நமக்கு மாறிடக்கூடாது. நம்ம நாளைக்கு வந்து உள்ளே வண்டி பவர் டில்லரோ இல்லை மினி டிராக்டரோ இல்லை நமக்கு 10 அடி கேப்புனால பெரிய வண்டி கூட நம்ம தாராளமாக ஓட்டலாம். ரிவர்ஸ் போட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றினோம்னா ரொட்டேட்டர் போட்டு நல்லா நடுவில் கரெக்டாக இருக்கும். ஸோ செடி வளர்றதுக்கு ஓட்டலாம். அதனால வந்து டீப்பை வந்து கரெக்டாக முதலே விரிச்சிடணும். விரிச்சிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி குழியை தோண்டணும். தோண்டாமல் இடைஞ்சலா இருந்தால் கொஞ்சம் நகட்டிக்கலாம். நகட்டிக்கிட்டு அப்படியே தோண்டிக்கிட்டே வரணும். அப்படி தோண்டிட்டு வரும்போது வந்து சரியான அளவில் வந்து அது வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக தோண்ட ஆரம்பிக்கிறாரு. ஒரு இந்த வரிசையில் வந்து பார்த்தோன்னா ஒரு 18 குழி வரும். நமக்கு வந்து ஒரு 18 குழி இந்த வரிசையில் ஆமாம் வரும். முதல்ல அந்த பக்கம் நட்டின விட இதில் வந்து கொஞ்சம் அதிகமான நீளம் தான் எடுத்திருக்கு. ஸோ இதில் சொட்டு நீர் கொண்டு வர கொஞ்சம் பெரிய விஷயந்தான். பட் இருந்தாலும் ஒரு வழியாக தண்ணியை விழ வச்சுட்டாங்க. இந்த கடைசியில் வந்து கேப் விட்ருக்கோம். ஏன்னா இந்த கேப் வந்து நமக்கு ரொட்டேட்ரு, மினி டிராக்டரு இல்லைன்னா பவர் டில்லர் திரும்புறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த நம்ம வந்து அதிகமாக பவர் டில்லர் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்காக குழி பார்த்தீங்கன்னா ஒன்று போல் அழகாக ஆவரேஜாக வந்துருச்சு. ஒவ்வொரு குழியும் பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இதுக்கு ரொம்ப நமக்கு ஆழம் இல்லை அப்படின்னா நம்ம கையில் ஏதாவது ஒரு குச்சியை ஒரு கம்பி மாதிரி வச்சு குத்தி திரும்ப ஒரு சிரட்டையை வச்சு நம்ம இல்லை ஏதாவது சின்ன கரண்டி, ஏதாவது கொத்தனார் கரண்டி இந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம உள்ளே இருக்க மண்ணுகளை வந்து எடுத்து போட்டுடலாம்.
அந்த பக்கம் வரைக்கும் போடணும். இப்போ வந்து மொத்தம் வந்து நமக்கு இந்த வரிசையில் 10 லைன் வருது. இப்போ 4வது லைன் நட்டிகிட்டு இருக்கோம். 10 லைனில் வெயிலும் அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நடுவோம். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி கண்ணை எடுத்து அதில் அந்த கவர், அந்த ஒட்டு கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த கவரை வந்து கிழிச்சிடணும். கரெக்டாக கட் பண்ணி அறுத்து எடுக்கணும். கிழிக்கிறோட அறுத்து எடுத்துகிட்டு கீழே உள்ள பையை கிழித்து பேக் அந்த கிழிச்சி எடுத்துகிட்டு கண்ணை வந்து அந்த கை வைக்கிறாள் அந்த அளவுக்கு நல்லா உள்ளே முங்குற அளவு வச்சு நம்ம நட போகிறோம். பாருங்கள், பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் காட்டுறோம். இதை நல்லா கட் பண்ணணும். ஏன்னா அது இருந்துச்சுன்னா செடி வளைஞ்சு நம்ம அதை பிடிச்சி இழுத்தோம்னா ஒட்டு உடஞ்சிரும். ஸோ ஒட்டு உடஞ்சிருச்சு அப்படின்னா வேஸ்ட் ஆயிரும். அதுக்காக தான் நல்லா மண்ணை போட்டு இது அமுக்கி விட்டுட்டு அப்படியே காலை வச்சு லைட்டாக மிதிப்பார். இப்போதைக்கு வந்து நம்ம ஓரலாக மிதித்தாலே போதும். இதே மாதிரி நம்ம 2 நாள் 3 நாள் தொடர்ந்து தண்ணியை விட்டதுக்கப்புறம் நான் தண்ணியை வந்து நிலம் குடித்ததுக்கப்புறம் ஏர் வாங்கி மேலே அந்த நிலம் கோடு கோடாக கிராக் கிராக்காக விழுவும். அப்போ திரும்பவும் நம்ம வந்து இன்னொரு ரவுண்டு மிதித்து விடணும். அப்போனா தான் வந்து செடி நல்லா இறங்கும். இப்படி ஊண்டிகிட்டே போகும்போது இந்த கேப் நம்ம விட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த கேப்பில் வந்து நாளைக்கு ரொட்டே பவர் டில்லரை வச்சு ஓட்டினதுக்கப்புறம் மண் கிடைக்கும். அந்த மண்ணை வச்சு வந்து செடிக்கு செடி மண்ணை அணைச்சிக்கலாம். இப்போதைக்கு வந்து சில பேர் சொல்லுவாங்க, அதை பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க இன்னும் ஆழமாக வச்சுக்கலாம், இதே போதும். இந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம வந்து ரெண்டாவது தேவைன்னா இல்லை, ரெண்டாவது கண்டிப்பாக தேவை தான். 2 நாள் கழித்து நல்லா காலை வச்சு இந்த மாதிரி மறுபடியும் மிதிக்கணும். மிதித்து விட்டுட்டு சைடில் இருந்து மண்ணுகளை வெட்டி வெட்டி வேரை போட்டு நல்லா மேடாக அணைச்சி விட்டோம்னா செடி வந்து நின்றுக்கணும். எவ்வளோக்கெவ்வளோ ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் மண் அணைக்கிறோமோ அவ்வளோக்கவ்வளோ நல்லா பூக்கள் இறங்கும். ஸோ அதை வந்து நம்ம தவறாமல் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரணும். சரி வச்சாச்சு அவ்வளோதான் அப்படின்னு விட்டுறக்கூடாது. இதுக்கப்புறம் தான் இன்னும் நிறைய வேலைகள் வந்து இதில் இருக்குது. இப்போதைக்கு சும்மா ஓரலாக மேய்ச்சி விட்டாலே போதும். பாருங்கள், இது நட்டி விட்டுட்டு தண்ணி விழுந்துச்சு. இது வந்து ஒரு நாள் முன்னாடி, 2 நாளைக்கு முன்னாடி நட்டின செடி. இதில் ஏற்கனவே நம்ம நாற்று கொண்டு நான் கொண்டு வரும் கன்று கொண்டு வரும்போதே அதில் வந்து உங்களுக்கு பூக்கள் பூத்துருச்சு. இதுலேயும் பாருங்கள், வச்சதுக்கப்புறமும் பூக்கள் நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில செடிகள் வந்து பூத்துருச்சு. இங்கே ஒரு செடி பூத்துருக்கு, இந்த இங்கே ஒன்று பூத்துருக்கு, இந்த இங்கே ஒன்று பூத்துருக்கு. இந்த நடுவில் புல்லாக முளைச்சிருக்கு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து நம்ம மம்பட்டியை வச்சு நல்லா வெட்டி ஒன்றும் இல்லை களைக்கொல்லி இருந்தால் அந்த இடத்த வந்து களைக்கொல்லி அடிச்சிங்கன்னா டிராக்டரோ ரொட்டேட்டரோ அதில் போகாது. நடுவில் டீ போகிறனால பவர் டில்லர்னால் கொஞ்சம் அணைச்சி இன்னும் நெருக்கி ஓட்டலாம். நம்ம பெரிய வண்டியை வச்சு ஓட்டுறதுனால வந்து உள்ளே நமக்கு போக முடியல. ஏன்னா டீப்பை இது எடுத்துரும் அப்படின்றனால. வர நல்லா இப்போ போட்டதுக்கப்புறம் அப்படியே பின்னாடி தண்ணியை விட்டுறணும். ஒரு வருஷம் நட்டியாச்சுன்னா அந்த வருஷத்தில் வால்வு ஓப்பன் பண்ணி தண்ணியை விட்டுருவோம். அப்போனா தான் வந்து அடிக்கிற வெயிலுக்கு வந்து செடி தாங்கும்.
பாக்கெட்லேயே செடி வந்து நிறைய நிறைய வேர் போட ஆரம்பிச்சிச்சு. அப்படியே பாக்கெட்டை வச்சுருந்தாலும் ஒரு இடத்துல என்ன ஆகும்னா அந்த வேர் வந்து நம்ம பாக்கெட்டை மொத்தமாக கண்ணை ஒரு இடத்துல இறக்கி வச்சுருக்கோம்.
பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இந்த கவர் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதை அப்படி கட் பண்ணிடணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த ஒட்டு இங்கேருந்து முளைக்கிற செடி தான் வந்து நமக்கு வந்து பூ பூக்கும்.
அந்த வேர் போய் தரையை பிடிச்சதுக்கப்புறம் நம்ம கண்ணை தூக்கும் போது வந்து வேர் கட்டாயிரும். அப்போ வந்து செடி காஞ்சி போக வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இது வந்து வேஸ்ட்டு தான், தேவையில்லாமல் இது வந்து இடத்த தான் அடைக்கும். இதை நம்ம இப்படி பிச்சு போட்டுட்டோம்னா நல்லது.
ஸோ அதுக்காக வந்து நம்ம கண்டிப்பான முறையில் வந்து எவ்வளோ வேகமாக நடுறோமோ அவ்வளோவா நட்டுறணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பாக்கெட்டை வச்சுருக்கும் போது அந்த வேர் பாக்கெட்டை கிழிச்சிட்டு அடியில் போயிடுச்சு அப்படின்னோம்னா நம்ம லைட்டாக ஒரு வேர் போய் மண்ணை பிடிச்சாலும் அது மண்ணுக்குள்ளே போக ஆரம்பிச்சிடும். அப்படியே எடுத்தோம்னா அந்த செடி வந்து பட்டு போயிடும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் நட முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நட்டுறணும். இன்னும் ஒரு 2 நாளில் இந்த செடியை முடிச்சு நம்ம 400 செடி வாங்கியிருக்கோம். 2 நாளில் கண்டிப்பாக நட்டி முடிச்சிடலாம். இது வந்து இதுவும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நட்டின செடிகள் தான். இதில் வந்து நல்லி மெத்தடு போட்டிருப்போம். நல்லா பாருங்கள், நல்லி மெத்தடில் வந்து இதில் தண்ணி விழுந்துட்டுருக்கும். அதில் வந்து ஹோல்ஸ் போட்டிருப்போம். இதில் வந்து நல்லி டேப் மாதிரி போட்டிருப்போம். ஒரு சின்ன பைப் சொருகி அதில் ஒரு டேப் வச்சு மொதல் வந்து லைனை குறைச்சி குறைச்சி வந்தோன்னா ஈவனாக எல்லா லைனுக்கும் விழுகிற மாதிரி செட் பண்ணி வச்சுருப்போம். இந்த பக்கம் மட்டும் நமக்கு 114 12 செடி பிடிச்சிருக்கு. இன்னும் அந்த பக்கம்லாம் நடணும்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Pattikattu Payapulla. நம்ம பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஆந்திரா பன்னீர் ஒட்டு ரோஸ் வந்து நம்ம வந்து தோட்டத்தில் வந்து நடவு பண்ணிட்டோம். இப்போ தான் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த ரெண்டு பக்கம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நட்டுட்டு இருக்கிறோம். மொத்தமாக ஒரு தோராயமாக சொல்லணும்னா ஒரு 170 கன்று இப்போ வந்து நம்ம வந்து நடவு பண்ணிட்டோம். இன்னும் பேலன்ஸ் தான் 400 கன்றில் 170 கன்று நம்ம வந்து நட்டுட்டோம். இன்னும் அதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிடலாம். நட நட வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ நான் வீட்டில் இடையில காமிச்சிருப்பேன் அந்த கவர் வந்து எப்படி கட் பண்ணுறது, மண்ணில் நம்ம எப்படி வைக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு செடி வந்து அடியில் முளைச்சி வரும்னு சொல்லி அதையும் நான் சொல்லியிருந்தேன். அதையும் நான் வந்து உங்களுக்கு காட்டினேன். அந்த செடியெல்லாம் நமக்கு வந்து இடத்த தான் வீணாகும். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நண்பர் வந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி இந்த ரோஸ் போட்டால் நல்லா லாபமா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அந்த ஒரு நாங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு போடுற மாதிரி இருந்தால் எவ்வளோ வரும் அப்படின்ற கேள்வியும் கேட்டிருந்தாங்க. அதுக்கு உண்டான பதில் தான் இது. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பல்சரி எப்படினாலும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் தான் தரும். இது வந்து நான் தான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். பழைய அந்த சாதா பன்னீர் ரோஸ் வந்து ஒரு நாளில் வந்து அது வந்து உதிர்ந்து போகும். இது வந்து அப்படி கிடையாது. தாராளமாக 2 நாள் வரைக்கும் இருக்கும். அதனால் மார்க்கெட்லேயே நல்ல ஒரு விலை எப்போயுமே இருக்கும். முகூர்த்தம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லபடியாகவே விலை போகும். அதனால் இது வந்து தைரியமாக வந்து நீங்கள் வந்து நட்டு பயன்படலாம். ரெண்டாவது வந்து அவங்க வந்து இன்னொரு கேள்வி என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளவுன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு ஏக்கரில் பயிரிட போகிறோம்னு. இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரை ஏக்கர். இதுக்கு வந்து நாங்கள் வந்து அரை ஏக்கருக்கு 400 கன்று தேவைப்பட்டது. இப்போ நீங்கள் ஒரு ஏக்கர் அப்படின்னா நீங்களே அதை பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து 800 கன்று தேவைப்படும். இது ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து 10 அடிக்கு இந்த ஏற்கனவே இந்த சொட்டு நீர் பைப் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, இது வந்து நாங்கள் வந்து 5 அடிக்கு ஒன்று பாய்ச்சனால எங்களால் வந்து 7 அடிக்கு தான் இந்த இது நட்டால் 7 அடிக்கு நட்டாலே போதும். ஆனால் நாங்கள் வந்து 5 அடிக்கு வச்சனால எங்களால் வந்து 7 அடிக்கு நட முடியல. நாங்கள் 10 அடிக்கு வச்சுருக்கனால தான் எங்களுக்கு வந்து 400 கன்று தேவைப்படுச்சு. இப்போ நீங்கள் 7 அடிக்கு போடுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஒரு 500 கன்று தேவைப்படுற மாதிரி இருக்கும். அது வந்து அவங்க நிலத்தை பொறுத்து, அவங்க போடுற அந்த இதை பொறுத்து.
நீங்கள் வந்து 7 அடிக்கு, அதாவது ஒரு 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 வரிசைக்கும் ஒரு வரிசைக்கும் 7 அடி நீளம் இருந்தால் அந்த அந்த கேப் இருந்தால் உங்களுக்கு வந்து போதுமானது. செடிக்கு செடி நீங்கள் வழக்கம் போல் 4 அடி விட்டால் போதும். உங்களுக்கு வந்து நாங்கள் அந்த 10 அடி போட்டனால தான் அந்த கன்று வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் குறைவாக தேவைப்பட்டுச்சு. நீங்கள் 7 அடி போட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படின்னா நம்ம அரை ஏக்கருக்கு போடுற மாதிரி இருந்தால் ஒரு 500 கன்றும், நீங்கள் வந்து மொத்தமாக ஒரு ஏக்கருக்கு போடுற மாதிரி இருந்தால் எப்படினாலும் ஒரு 950 to 1000 கன்று உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா அவங்க நிலம் வந்து சில குறுக்கு நிலமாக இருக்கும், அந்த நிலத்தை பொறுத்து தான் அது வந்து நீங்கள் போட போட உங்களுக்கே தெரியும். கிட்டே வந்துட்டுருக்குறோம். கொஞ்சம் வெயில் வந்தனால நம்ம விட்டுட்டு அடுத்து சாயங்காலம் நடலான்னு ஒரு கிளம்ப போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த சொட்டு நீர் வரிசையை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நல்லி போட்டிருப்பேன். அது நான் வந்து உங்களுக்கு அந்த சொட்டு நீர் நான் போடும் போதே நான் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கிறேன். இதில் வந்து நல்லி மூலமாக போட்டிருக்கிறேன். ஏன்னா இது வந்து சரி நல்லி போட்டோம்னா கொஞ்சம் நீர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த செடிக்கு வந்து நல்லா விழுகும். ரெண்டாவது வந்து அந்த ஹோல்ஸ் போட்டோம்னா அடைச்சிக்கிறோம், நம்ம வந்து அடிக்கடி தட்ட வேண்டியது இருக்கும். இந்த நல்லினா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குன்ற மாதிரி ஒரு யோசனையில் போட்டேன். ஆனால் இப்போ அந்த பக்கம் இப்போ நான் சொன்ன மாதிரி நல்லி போட்டாச்சு. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லி போடலை. இது வந்து சொட்டு நீர் அந்த ஓட்டை அந்த ஹோல்ஸ் முறையில் தான் நான் வந்து தண்ணி போட்டிருக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து நீளம் வந்து அதிகம். அதை விட இது வந்து ஒரு வருஷம் அந்த நீளமே அதிகம். இதில் வந்து நம்ம நண்பர் வந்து நம்ம இங்கே சொட்டு நீர் நான் விரிக்கும் போதே அவர் வந்து கேட்டார், என்னங்க இவ்வளோ நீளமாக இருக்குது தண்ணி கொண்டு வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆனால் அது வந்து எனக்கே கொஞ்சம் சவாலாக தான் இருந்தது. எப்படியோ நான் வந்து தண்ணி கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆரம்பத்துலேருந்து அப்படியே மெல்ல கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போ தான் இது வந்து நட்டது. நட்டுட்டு உடனே தண்ணியை திறந்து விட்டுருக்கிறேன். பாருங்கள், எல்லா இதுலேயுமே தண்ணி வந்து கரெக்டாக போகுது, கடைசி வரைக்கும் போகுது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து இன்னும் மிச்சத்தை நட போடும் போது நான் வந்து உங்களுக்கு மறுபடியும் நான் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமான தகவல்லாம் நாங்கள் வந்து கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை யார் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.